வணக்கம். சமூக ஆர்வலர் வெதர்மேன் சீனு. இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இரவு பதினொன்று முப்பது மணி அளவில் கூறப்பட்ட வானிலை அறிக்கை. நாளை செவ்வாய்க்கிழமை அதிகாலை இருபத்தி நாலாம் தேதி அதிகாலையிலிருந்து வானம் மேகமூட்டத்துடன் காலை முதல் படிப்படியாக மழை பெ மழை வருவதற்கான வாய்ப்பும் அமைந்துள்ளது. மதியத்துக்கு மேல்
மாலை நேரத்துக்கு பிறகு மறுபடியும் மேகம் கூட்டங்களாக காணப்படும்.
வானம் தெளிவாக காணப்படும்.
இரவில் அவ்வப்போது சாரல் மழை பெய்வதற்கான வாய்ப்பு உள்ளது. கட்டாயமாக பெய்யும் என்று உறுதியாக சொல்ல முடியாது. காற்றின் திசை மாறும்போது மேகக்கூட்டங்களின் திசைகளும் மாறிச் செல்லும்.